Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பல்வலியை போக்கும் எளிய வீட்டு வைத்தியங்கள். குளிர்காலத்தில் காலை எழுந்தவுடன் சிலர் குளிரின் தாக்கத்தால் தாங்க முடியாத பல்வலியால் துடித்துக் கொண்டிருப்பர். அக்காலத்தில் பல்வலி ஏற்பட்டால் வீட்டு வைத்திய முறைகளை பயன்படுத்தி தான் சரி செய்தார்கள். சில வீட்டு வைத்திய முறைகளை தொடர்ந்து பின்பற்றி எவ்வாறு பல்வலியை போக்கிக் கொள்ளலாம் என்பதை இங்கு நாம் பார்க்க போகின்றோம். 2 கிராம்புகளை பல்வலி உள்ள இடத்தில் வைத்து சிறிது நேரம் கடித்திருந்தால் பல்வலி இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். பல்வலி கண்டால் ஒரு கோப்பை வெதுவெதுப்பான வெந்நீரில் ஒரு டீஸ்பூன் கல் உப்பை கலந்து லேசான சூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் ஊற்றி கோப்பை முழுவதும் கொப்பளித்து துப்பிவிடலாம். இவ்வாறு தினமும் செய்து வர பல்வலி மற்றும் வீக்கம் குறையும். மேலும் உப்பு நீரினால் கிருமிகள் அழியும். ஒரு பல்பூண்டை நசுக்கி வலி உள்ள இடத்தில் வைக்க பல்வலி படிப்படியாக குறையும். பூண்டில் அல்லிசின் என்ற நோயை எதிர்க்கும் ரசாயன பொருள் உள்ளதால் இந்த நல்ல பலன் கிடைக்கும். பச்சை வெங்காயத்தை கடித்து மென்று சாற்றை விழுங்க பல்வலி குறையும். பச்சை வெங்காயத்தில் உள்ள காரத்தன்மையானது பல்லில் உள்ள கிருமிகளை அழிப்பது மட்டுமல்லாமல் பல் சொத்தையையும் தடுக்கும். வீட்டில் கொய்யா மரம் இருந்தால் 2 இலைகளை பறித்து வாயில் போட்டு மென்று அதன் சாற்றை வாயில் சில நிமிடங்கள் இருக்கும்படி செய்யலாம். பல்வலி உள்ளவர்கள் அதிக சூடான அல்லது அதிக குளிர்ச்சியான உணவை தவிர்க்கவும். கல்சியம் சத்துக்கள் நிரம்பிய உணவு வகைகளை உண்ணவும். நெல்லிக்காய், பால், வெண்ணெய், எலுமிச்சை போன்றவற்றை முறையாக உண்டு வர பற்கள் பலமடையும். காலையில் எழுந்தவுடன் நல்லெண்ணெயை சிறிது வாயிலிட்டு 15 நிமிடங்கள் கொப்பளிக்க வெள்ளை நிறத்தில் நுரைத்து கொண்டு வரும். அதனை துப்பி விடவும். இவ்வாறு சில நாட்கள் செய்ய வாயிலுள்ள பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இஞ்சி சாற்றை லேசாக சூடுபடுத்தி வாய் கொப்பளித்து வர பல்வலி குறையும். சுக்கு பொடியை வலியுள்ள இடத்தில் வைத்து அழுத்தி விடவும். சுக்கு வீக்கத்திலுள்ள கெட்ட நீரை உறிஞ்சி பல்வலியை போக்கும். சூடத்தை பல்வலி இருந்த இடத்தில் வைத்து கடித்தால் சிறிது நேரத்தில் பல்வலியானது நின்றுவிடும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பல்வலியை போக்கும் எளிய வீட்டு வைத்தியங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.